Class 11th standard, subject chemistry, unit 7th unit, lesson வெப்ப இயக்கவியல். வெப்ப இயக்கவியல் லெசனில் நம்ம அடுத்து பார்க்க போகிற டாபிக் திட்ட கட்டில ஆற்றல் மாற்றத்திற்கும் டெல் G0 சமநிலை மாறிலிக்கும் கே ஈக்குலிபிரியம் EQ இடையே உள்ள தொடர்பு. ஸோ இதனுடைய ரிலேஷன்ஷிப் தான் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், திட்ட கட்டில ஆற்றல் மாற்றம் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். திட்ட அளவுன்றது நமக்கு ஸ்டாண்டர்ட் வேல்யூன்னு சொல்லுவோம். இந்த திட்ட அளவு எல்லாத்துக்குமே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு டெல்ஜி not சொன்னோம், அதாவது டெல் ஹெச் மேலே டிகிரி சிம்பிள் போட்டிருப்போம். ஸோ இது வந்து திட்ட என்தால்பி. அதே போல் எஸ் மேலே ஜீரோ மாதிரி போட்டிருந்தா, அதோட டிகிரி சிம்பிள் போட்டால் அது திட்ட என்ட்ரோபி. அதே போல் ஜி கிப்ஸ் கட்டில ஆற்றலுக்கும் ஜிக்கும் ஒரு திட்ட வேல்யூ என்ன பண்ணுறோம், மெஷர் பண்ணுறோம். அதனுடைய வேல்யூ தான் G0. இது சமநிலை மாறிலி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு முன்னோக்கு வினை பின்னோக்கு வினை ரெண்டுமே உள்ள ஒரு வினையை நம்ம கன்சிடர் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஆக அது ஈக்குலிபிரியம் சொல்லுவோம், அல்லது சமநிலை மாறிலி. சமநிலையில் செயல்படக்கூடிய ஒரு வேல்யூ. விளைபொரு பொருள் அதிகமாகும் போது வினைபடு பொருளையும், வினைபடு பொருள் மீண்டும் அதிகமாகும் போது விளை பொருளையும் சேஞ்சஸ் ஆகிட்டு என்ன பண்ணிருக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்குது மாறி மாறி. இதை நம்ம சமநிலை மாறிலின்னு சொல்கிறோம். இதனுடைய சிம்பிள் தான் கே ஈக்குலிபிரியம். இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள தொடர்பு சொல்கிறோம். இப்போ நம்ம சொல்லிட்டோம் சமநிலை வினைன்னு. சமநிலைன்னு அர்த்தம் மீள் வினை, ரிவர்சபிள் ரியாக்ஷன் உள்ள ஒரு ரியாக்ஷன். ஸோ அதுதான் நம்ம மீள் வினைன்னு சொல்கிறோம். கொடுத்துருக்காங்க பாருங்கள். மீள் செயல்முறைகளின் அமைப்பானது எப்பொழுதும் சுற்றுப்புறத்துடன் தொடர்ந்து சமநிலை இருக்கும். ஒரு லேபுக்கும் லேபில் இருக்கிற அந்த டெஸ்ட் டியூப்னுடைய செயல்பாடு, அதனுடைய எக்ஸோதெர்மிக்கோ எண்டோதெர்மிக்கோ அதனுடைய ரியாக்ஷனும் வெளியில் சரௌண்டிங் இருக்கிற ரியாக்ஷனும் ஒரு மீள் வினை நிகழ்ந்துகிட்டே இருக்கும். ஒரு மீள் வேதி வினையானது ஒரே நேரத்தில் இரு திசைகளில் நிகழ முடியும். இதனால் இயங்கு சமநிலை ஏற்படுகிறது. ஸோ இதனால் என்ன பண்ணால் மூவ் ஆகிட்டே இருக்குது. விளைபொருளும் வினைபடு பொருளும் மாறி மாறி உருவாகும் போது சரௌண்டிங்கில் வெப்பம் உமிழ்ந்தும் அப்சர்வ் பண்ணி, அதாவது உமிழ்ந்தும் ஏற்றுக்கிட்டும் உட்கொண்டும் அமைந்து கொண்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம அதாவது ரெண்டு பக்கமும் என்ட்ரோபி அதே போல் இந்த ஃப்ரீ எனர்ஜி கட்டில ஆற்றல் மாறுபட்டு இருக்கும். ஆனால் கட்டில ஆற்றல் எப்பவுமே குறைவாகும்னு நம்ம ரெண்டு பக்கம் ரியாக்ஷன் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு பக்கம் மட்டும்தான் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதான் சொல்லியிருக்காங்க பாருங்கள். நிலையில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், கண்டிப்பாக இரு திசைகளிலும் கண்டிப்பாக கட்டில ஆற்றல் குறையும் வகையில் நிகழ வேண்டும் என்ற பொருளை இது தருகிறது. இந்நிலை சாத்தியமற்ற ஒன்றாகும். சமநிலையில் ஒரு அமைப்பின் கட்டில ஆற்றல் குறைந்தபட்ச மதிப்பினை பெற்றிருந்தால் மட்டுமே சாத்தியமான ஒன்றாகும். ஏதாவது ஒரு பக்கம்தான் குறைவான இந்த கிப்ஸ் கட்டில ஆற்றல் மாற்றம் குறைவானதாக பெற்றிருக்க முடியும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஏ அண்டு பி ரெண்டு ப்ராடக்ட், அதாவது ரெண்டு ரியாக்டன்ட் சேர்ந்து ரெண்டு ப்ராடக்ட்டு தருது, சி ப்ளஸ் டின்னு. எந்த நிலையிலும் மேற்கண்ட வினையின் கட்டில ஆற்றல் மாற்றமானது எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டெல்ஜி அவ்வினையின் திட்ட கட்டில ஆற்றல் மாற்றத்துடன் டெல்ஜி ஜீரோவுடன் தொடர்புபடுத்தப்படுகிறது. இப்போ டெல்ஜின்றது ஆர்டினரியாக இருக்கிற சாதாரணமாக இருக்கிற ஒரு வினையினுடைய கட்டில ஆற்றல் மாற்றம். டெல்ஜி ஜீரோன்றது அதே ரியாக்ஷனுடைய திட்ட கட்டில ஆற்றல் மாற்றம். ஸோ ரெண்டுத்தையும் தொடர்புபடுத்தி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. Del G equal to del G zero plus RT ln Q. இது ஆர்டின்றது ஆர்ன்றது கேஸ் கான்ஸ்டன்ட் தெரியும், டீன்றது டெம்பரேச்சர். ஸோ அந்த ரியாக்ஷன் நடக்கிற டெம்பரேச்சரை சொல்லியிருக்கு. அடுத்து லேர்ன் கியூ அப்படின்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த லேர்ன் கியூன்றது லாகரிதம் வேல்யூவில் concentration of product divided by concentration of reactant தான் நம்ம கியூன்னு சொல்லுவோம். இதை நம்ம தமிழ் சொன்னால் விளைபொருள்களின் செறிவுக்கும் வினைபடு பொருளுக்கும் செறிவுக்கும் உள்ள விகிதம். விளைபொருள் ப்ராடக்டினுடைய செறிவுக்கும் வினைபடு பொருள் ரியாக்டினுடைய செறிவுக்கும் உள்ள விகிதம், இதை வந்து கியூ அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து வினை குணகம்னு தமிழில் சொல்கிறோம், வினை குணகம். இப்போ சமநிலையற்ற ஒரு வினையில் வினை விளை பொருட்களின் செறிவுகளின் பெருக்கல் பலன். ஸோ கான்சன்ட்ரேஷன் தான் நம்ம செறிவுன்னு சொல்கிறோம். வினைபடு பொருட்களின் செறிவுகளின் பெருக்கல் பலன். அப்போ வினைபடு பொருள் விளைபொருள் ரெண்டுத்தினுடைய செறிவுகளின் பெருக்கல் பலனுடைய விகிதம் தான் அந்த கியூ. ஸோ இதை நம்ம என்ன சொல்கிறோம், ஈக்குலிபிரியமாக இருக்கிற ரியாக்ஷனுக்கு KEQ அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதே கான்செப்ட் தான். அப்போது சமநிலை அடையும் போது கட்டில ஆற்றலில் மேற்கொண்டு மாற்றம் ஏதும் நிகழாது. அதாவது டெல்ஜி ஈக்குவல் டு 0. சமநிலை அடையுதுன்னா ஸோ உருவான டெல்ஜி வேல்யூ திரும்ப என்ன பண்ணும், குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ குறைஞ்ச வேல்யூ திரும்ப ரிவர்சபிள் வரும்போது அதிகரிக்கும். ஸோ சமநிலையில் இது டெல்ஜி வேல்யூ 0வாக இருக்கும், உருவானது திரும்ப குறையுன்றத கான்செப்ட்டு. எனவே கியூ வேல்யூ என்ன இருக்குன்னா சமநிலையாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த வேல்யூ அப்படியே இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ திட்ட கட்டிலாற்றல் மாற்றத்தினுடைய del G 0 equal to minus RT ln EQக்கு சமமாக இருக்கும். ஸோ இந்த கான்செப்ட் தான் சொல்கிறோம். இதுக்கு பேர் வாண்ட் ஆஃப் ஈக்குவேஷன் அல்லது வாண்ட் ஆஃப் சமன்பாடுன்னு பேர். இது கண்டிப்பாக 1 மார்க் ஆர் 2 மார்க்கில் அடிக்கடி கேட்குற கொஷின். அடுத்து நம்ம இந்த லேர்ன்ற இந்த சிம்பிளை நம்ம ரிமூவ் பண்ணி லாகாக மாற்றுறோம். ஸோ இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தான். லாகாக மாற்றும் போது 2.303 ஆட் பண்ணுவோம். So ln converted to log மாறும்போது 2.303 இது ஃபார்முலா படி மாறுது. மேலும் இது என்ன பண்ணுறோம், நம்ம டெல்ஜினுடைய வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் del H naught minus T del S naught. So இந்த வேல்யூக்கு இது சமமாக இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இது கேல்குலேஷனுக்கு யூஸ் ஆகும் இந்த சிம்பிள், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து ஒரு கணக்கீடு கொடுத்துருக்காங்க. இதன்படி 298 கெல்வின், ஸோ 298 கெல்வின் வெப்பநிலையில் ஆக்சிஜனை ஓசோனாக மாறும் வினைக்கு ஆக்சிஜன் O2 என்ன பண்ணுது, ஓசோன் O3 மாறுது. திட்ட அழுத்த அலகுகளில் டெல் ஜீரோ வேணும்னு கேட்குறாங்க. கேபி வேல்யூ கொடுத்துருக்காங்க. கேபின்றது நம்ம கான்ஸ்டன்ட் டபுள் ப்ரெஷர் பொறுத்து இருக்குது. திட்ட அழுத்தம்னு சொல்லி அது ஸ்டாண்டர்ட் ப்ரெஷர் தான் நம்ம கேபி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கேபி அடுத்துக்கப்புறம் கேசின்னு ரெண்டு வரும். கேசின்றது கான்சன்ட்ரேஷன் பொறுத்து கே வேல்யூ, கேபின்றது ப்ரெஷரை பொறுத்து கே வேல்யூ. இதை நம்ம தனியாக வேறு ஒரு லெசனில் படிக்க போகிறோம். அடுத்து தீர்வு பார்க்கலாம். Del G 0 equal to 2.303 RT log KP. இதை நம்ம ஃபார்முலா வந்து எழுதினோம். கேக்யூக்கு பதிலாக என்ன பண்ணுறோம், கேபின்னு எழுதிருக்கு. ஏன்னா கேபி ப்ரெஷர் ஸ்டாண்டர்ட் ப்ரெஷரை பொறுத்து கொடுத்துருக்காங்க, திட்ட அழுத்தத்தை பொறுத்து. அடுத்து இங்கு R value 8.314, KP value அவங்களே கொடுத்துட்டாங்க 2.47, டீன்றது 298 கெல்வின், இதையும் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ டெல்ஜி 0 அந்த வேல்யூ என்ன பண்ணுறோம், அந்த ஃபார்முலா படி சப்ஸ்டிட் பண்ணோம். ஆர் வேல்யூ போடுறோம், அதுக்கப்புறம் டி வேல்யூ போடுறோம், லாகு கேபி வேல்யூ போடுறோம். ஸோ லாஸ்ட்டாக நமக்கு கிடைக்கிறது del G 0 equal to 60,300 joule mole inverse. இதை நம்ம என்ன பண்ணுறோம், ஜூல் மோல் இன்வெர்ஸை கிலோ ஜூலாக மாற்றுறோம். அப்போது 1000ஆல் என்ன பண்ணுறோம், டிவைட் பண்ணுறோம். அப்போ கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸாக மாறுது. அடுத்து வெப்ப இயக்கங்களின் மூன்றாம் விதி. ஸோ ஏற்கனவே வெப்ப இயக்கவியல் முதல் விதி பார்த்தோம், வெப்ப இயக்கவியல் இரண்டாம் விதி பார்த்தோம். அடுத்து பார்க்குறது வெப்ப இயக்கவியல் மூன்றாம் விதி. ஒரு பொருள் என்ட்ரோபி மதிப்பு வெப்பநிலையுடன் நேர் விகிதத்தில் மாறுகிறது. இது நமக்கு தெரியும். ஸோ என்ட்ரோபி கண்டிப்பாக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டிசார்டர், ஒழுங்கற்ற தன்மை அதிகரிக்கும் வாயுக்களுக்கு. அதனால் என்ட்ரோபி மதிப்பு அதிகரிக்கும். இது ஒரு வளிமண்டல அழுத்தத்தில் நீரின் வெப்பநிலை தோராயமாக 100 டிகிரி செல்சியஸ் சொல்லும் இல்லையா? அப்போது அதிகபட்ச என்ட்ரோபி ஒழுங்கற்ற தன்மை கொண்டிருக்கும். நீர் மூலக்கூறு ஆவியாகி வெளியே என்ன பண்ணும், சரௌண்டிங்கு, அதாவது சுற்றுப்புறத்துக்கு வெளியேறிட்டு இருக்கும். இந்த நிலையில் நீர் மூலக்கூறுகள் கொள்கைகளின் அனைத்து பகுதிகளுக்கும் அலைந்து கொண்டிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறத நம்ம அலைந்து கொண்டிருக்கும் கொடுத்துருக்காங்க. அமைப்பானது குளிர்விக்கப்படும் போது நீராவியானது குளிர்ந்து திரவமாக மாறுகிறது. திரவ நிலையிலும் கூட நீர் மூலக்கூறுகள் சற்று நகர்கின்றன. இப்போ என்ன பண்ணுறோம், வாயு மூலக்கூறாக மாறக்கூடியதை குளிர்விக்கிறோம். குளிர்விக்கும் போது திரவமாக மாறுது. திரவமாக மாறினாலும் கண்டிப்பாக நீர் மூலக்கூறு நகர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ மேலும் என்ன பண்ணுறோம், இதை குளிர்விக்கிறோம். இதனை மேலும் குளிர்விக்கும் நீரானது உறைந்து பனிக்கட்டியாக மாறுது. பனிக்கட்டியாக மாறினாலும் நீர் மூலக்கூறு வாயுக்கள் விடவும் திரவம் விடவும் திடப்பொருளில் ஓரளவுக்கு ஒழுங்கு அமைப்புடன் இருக்கும். அப்படி இருந்தாலும் அதனுடைய என்ட்ரோபி கொஞ்சம் மாறுபட்டிருக்கும். கண்டிப்பாக மூமெண்ட் இருக்கும் சாலிட்லேயும். ஏன்னா 0 டிகிரி செல்சியஸ்ன்றது 273 கெல்வினுக்கு சமமானது இல்லையா? ஸோ அந்த சமயத்தில் அது கொஞ்சமாவது இயங்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. நாம் இந்த திண்ம படிகங்களை மென்மேலும் குளிர்விக்கும் போது படிக அணுக்கோவில் தளங்களில் அமைந்த மூலக்கூறுகள், அதாவது வைப்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, அதிர்வு குறைந்து, அதிர்வு கூட ஓரளவுக்கு ஒழுங்கற்ற தன்மை தான். ஸோ அந்த அதிர்வும் குறைந்து வைப்ரேஷனும் குறைந்து மேலும் என்ன பண்ணும், முழு மதிப்பு, அதாவது வந்து அதாவது அதனுடைய முழு இயக்கங்களும் நிறுத்தக்கூடிய ஒரு வெப்பநிலை தான் 0 கெல்வின் வெப்பநிலை அல்லது -273 Celsius, -273 Celsius. இது கருத்தியலாக, அதாவது தியரியாக சொல்லாமல் தவிர முழுமையாக 0 கெல்வினுக்கு ஒரு சாலிடை கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப சாத்தியமற்ற செயல். ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு பொருள் தனி பூஜ்ஜிய வெப்பநிலையை கருத்தியலாக நெருங்க முடியுமே தவிர அவ்வெப்பநிலையை அடைய முடியாது. கருத்தியலாக தியரியாக தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர அதில் உண்மையாக எக்ஸ்பெரிமெண்டல் வேல்யூவாக 0 கெல்வினுக்கு நம்ம கொண்டு போக முடியாது. ஸோ அப்படி கொண்டு போனால் அந்த சாலிட், அந்த திடப்பொருள் தூய்மையானதாக இருந்தால் அதனுடைய இயக்கம் முழுமையாக நிறுத்தப்படும். ஸோ அதனுடைய மூமெண்ட் சுத்தமாக அது ஸ்டாப் பண்ணிட்டோம்னா அதுதான் அது என்ட்ரோபி 0ன்ற வேல்யூவை பெறும். ஸோ அந்த கான்செப்ட் தான் அங்கே சொல்லியிருக்காங்க. மாறாக குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான படிகளில் ஒரு பொருளின் வெப்பநிலை தனி பூஜ்ஜிய வெப்பநிலை குறைக்க முடியாது. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக ஒரு பொருளுடைய வெப்பநிலை -273 டிகிரி செல்சியஸ் அல்லது 0 கெல்வினுக்கு என்ன பண்ண முடியாது, கொண்டு போக முடியாது, சாத்தியமற்ற செயல்ன்றதாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி கொண்டு போனோம்னா அந்த பொருள் தூய்மையானதாக, பியூர் சப்ஸ்டன்ஸாக இருந்துச்சுன்னா அதனுடைய முழு இயக்கமும் கட்டுப்படுத்தலாம். தர்ஃபோர் லிமிட் T0, டீன்றது டெம்பரேச்சர் 0 கெல்வினுக்கு கொண்டு போகிறது. அந்த சமயத்தில் எஸ் என்ட்ரோபி வேல்யூ 0 ஒழுங்கான தன்மையில் மாறிடும். தர்ஃபோர் தனி சுய வெப்பநிலையில் குறைபாடுள்ள படிகங்கள் பூஜ்ஜியத்தை விட அதிகமான என்ட்ரோபி கொண்டுள்ளன. சார் நான் இது வரைக்கும் சொன்னது என்னென்னா, தூய்மையான படிகங்களுக்கு மட்டும்தான் பூஜ்ஜிய வெப்பநிலை என்ட்ரோபி வேல்யூ 0வாக இருக்கும். அதே தூய்மையற்ற படிகங்களாக இருந்தால், குறைபாடுள்ள படிகங்களாக இருந்தால் என்ட்ரோபி வேல்யூ 0வை கொண்டு போக முடியாது, பூஜ்ஜிய வெப்பநிலையிலும் கூட. இந்த கான்செப்ட் தான் தேர்ட் லா நமக்கு சொல்லுது, மூன்றாம் வெப்ப இயக்கவியலின் மூன்றாம் விதி. Thank you, see you next class.